Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ சித்தத்தில் இருப்பதே ஒப்பற்ற பாதுகாப்பு. ஆதார வசனம் சங்கீதம் 91 4வது வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். தேவ பாதுகாப்பில் இருப்பவர்களே, மோசே தன் ஜெபத்திலே நன்றி செலுத்திவிட்டு அறிவை எங்களுக்கு போதித்தருளும், உமது கிருபையால் திருப்தியாக்கும், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்கும், உமது பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. சங்கீதம் 90 என்று ஜெபித்துவிட்டு உறுதியாக தெளிவாக அறிக்கை செய்கிறான். சங்கீதம் 91. இந்த அறிக்கையில் ஒன்றுதான், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் என்று. தாவீது இந்த பாக்கியத்தை அனுபவித்தவன். ஆகையால் சொல்கிறான், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழுப்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். சங்கீதம் 27:3. எப்படி தாவீதால் இப்படி பிரகடனப்படுத்த முடிகிறது? தான் மட்டும் அவரது செட்டைக்குள் பாதுகாப்பாக இல்லாமல் இருந்திருந்தால் எதிரி உயிரோடே விழுங்கி இருப்பான் என்கிறார். எதிரி மேற்கொள்ளாததினால், எதிரி என்னென்னதான் பண்ணினாலும் என்னை மேற்கொள்ளாததினால் நான் எங்கே இருக்கிறேன்? அவருடைய செட்டைக்குள் இருக்கிறேன். அதுதாங்க நமக்கும். இவ்வளவு காலம் உயிரோடு உலாவி கொண்டிருக்கிறோம் என்றால் என் பாதுகாப்பு ஒன்றுமில்லை, உங்கள் பாதுகாப்பு ஒன்றுமில்லை. என் சுய பலத்தால் என்னை நானே ஒரு மணி நேரம் கூட பாதுகாத்து கொள்ள முடியாது. அவர் கோழி தன் குஞ்சுகளை செட்டைக்குள் வைத்து பாதுகாப்பது போல நம்மை பாதுகாத்து வருகிறார். கழுகு தன் குஞ்சுகளை செட்டையில் வைத்து தூக்கி சுமப்பது போல சுமந்து வேறு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு போகிறார். கோழிக்கு தெரியும் கழுகு மேலே பறந்து இறங்கி வருவது. உடனே குஞ்சுகளை இறுக அணைத்து கொள்ளும். குஞ்சுகள் கோழியுடைய அரவணைப்புக்குள் இருப்பதை யாரும் பார்க்க முடியாது, கண்களுக்கு தெரியாது. கழுகுக்கு தெரியும் பாம்பு புயல் எப்போது எப்படி வரும் என்று. உடனே கூட்டை கலைத்து குஞ்சுகளை தன் செட்டையின் மேல் வைத்து வேறு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு போய்விடும். ஐந்து அறிவு கொண்ட இவைகளே தன்னுடையவைகளை இப்படி பாதுகாக்கும் என்றால், அனந்த ஞானம் கொண்டவர், மூன்று காலங்களுக்குள்ளும் நடக்கிறவர், சகலத்தை ஆளுகை செய்கிறவர், தம் இரத்தத்தை கொட்டி நம்மளை விலைக்கு வாங்கினவர், கண்மணி போல் காப்பவர், தம் பிள்ளைக்கு வரும் ஆபத்தை அவர் அறியாரோ? சகலமும் அறிவார். இன்று வரை நாம் உயிரோடு இருப்பது நம் திறமையில் ஜாக்கிரதையில் அல்ல. அவர் தமது செட்டைக்குள் வைத்திருக்கிறார் பாதுகாப்பாக. இதை நீங்கள் உணர்வு பூர்வமாக உணராவிட்டாலும் இதுதான் உண்மை சத்தியம். எத்தனை முறை கண்ணிமை நேரத்தில் ஆக்சிடென்டிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். எத்தனை முறை துன்மார்க்கன் நமது வாய்ச்சொல்லை கொண்டு வம்புக்கு இழுக்க வரும்போது அவனை வேறு திசையில் திருப்பி இருக்கிறார். பக்கத்து வீடு அடுத்த தெருவில் திருட்டு நடந்திருக்கும். நமக்கு அவர்கள் சொன்ன பிறகுதான் தெரியும். நம் குழந்தைகள் பிள்ளைகள் வீட்டில் இருக்கும் வரை தான் நம்முடைய பாதுகாப்பு. வெளியே போனால் யாருடைய பாதுகாப்பு? வீடு கொண்டு வந்து தினமும் சேர்க்கிறாரே. இப்பொழுது யோசியுங்கள், அவர் நம்மை தமது செட்டையில் வைத்து பாதுகாக்கிறார்.
அதில் இளைப்பாறுதல் உண்டு. அந்த செட்டைக்குள் இருக்கும் பொழுது ஆரோக்கியம் உண்டு, பாதுகாப்பு உண்டு. ஒரு சாட்சி, ஒரு இருவர் வந்து ஒரு இடத்தில் பேசி கொண்டிருக்கிறார். தென்னை மரத்தக்கடி. காற்றில்லை, மழை இல்லை, எதுவும் இல்லை, நிசப்தமாக இருக்கிறது. திடீரென்று 2 பச்சை மட்டைகள் 5 அடி தள்ளி போய் விழுகிறது. யோசித்து பாருங்கள். அந்த 2 மட்டை இவர்கள் மேல் விழுந்து 2 பேரும் க்ளோஸ். 5 அடி தள்ளி போகிற அளவுக்கு காற்று மிடிக்கவில்லை, யாரும் தள்ளி விடவும் இல்லை. எப்படி போனது? யோசித்து பாருங்கள். அப்படித்தாங்க நம்மளை காப்பாற்றுறார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13, 22 வசனங்களில் குழந்தை இயேசுவை ஏரோது கொன்று விடுவான் என்று யோசேப்பிற்கு சொப்பனத்தில் எச்சரித்து எச்சரித்து கொடுத்து தப்புவிக்கவில்லையா? பாதுகாத்தாரே. பவுலின் ஊழிய பிரயாணம் நீண்டது. ஆங்காங்கே எச்சரிப்பு கொடுத்து தப்புவித்தார். கப்பல் சேதம் அடைந்தது, ஆனால் உயிர் சேதம் ஒன்றும் அடையாமல் ரோமாபுரி கொண்டு வந்து சேர்த்தார். பவுலுக்கு பல பல அனுபவங்கள். தாம் கர்த்தரின் செட்டையில் தான் இருக்கிறோம் என்று. ஆகையால் தான் பேசுகிறான், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயத்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தில் என்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம் என்கிறார். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்கள் கேட்டீர்களா? இதுதான் நம்முடைய நம்பிக்கையும் அறிக்கையுமாக இருக்க வேண்டும். அவரிடம் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன் என்றார். எவ்வளவு ஒரு நிச்சயம் பாருங்கள். 2 தீமோத்தேயு 1:12 என்று அவனால் எப்படி சொல்ல முடிந்தது என்றால், பவுல் கர்த்தரின் செட்டைக்குள் மறைவில் இருப்பதை உணர்கிறான், அனுபவிக்கிறான். அவனுக்கு தெரியும் எப்பொழுதெல்லாம் எதிரி விழுங்கி இருப்பான் என்று. மக்களே, கொஞ்ச காலம் பாதுகாத்து விட்டு பின் விடுகிறவர் அல்ல. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்களை முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவித்தேன் என்கிறார். ஏசாயா 46:3-4 கேட்டீர்களா? எவ்வளவு ஒரு உருக்கமான ஒரு வாசனம். எப்படி சொல்கிறார்? சொன்னது யாருங்க? பக்கத்து வீட்டுக்காரங்களா? நல்ல தாய் தகப்பனா? சொன்னது அண்ட சராசரி படைத்தவர். அவர் இப்படி சொல்லிவிட்டு நம்மளை விட்டு விடுவாரா? உங்களை பார்த்தால் சொல்லுகிறார். எத்தனை 7 அடுக்கு பாதுகாப்பு போட்டாலும் பாதுகாக்கிறவனே உயிரை வாங்கவில்லையா? கர்த்தரோ நம்மை தன் கண்மணி போல் காக்கிறார் என்கிறார். அவரது கண்மணி எவனால் தொட முடியும்? காரணமில்லாமல் ஒரு இடத்திலிருந்து உங்களை போக துரிதப்படுத்தினாலே, துரிதப்படுத்துகிறது போல இருந்தால் நீங்கள் உணர வேண்டும், அதில் காரணம் உண்டு. சிலரோடு சகவாசம் வேண்டாம் என்று எச்சரித்தால் அதில் உங்களது பாதுகாப்பு அற்ற தன்மை இருப்பதை அறிந்துதான் சொல்லுகிறார். அதற்குத்தான் ஆவியானவர் சொல்கிறார், என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, நான் உன்னை நேரு வழியாய் நடத்தி நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு போதித்து என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளவு அற்புதமானது பார்த்தீங்களா?
அவரே வழிகாட்டுகிறார், வழியாக இருக்கிறார், பாதுகாக்கிறார், பசும்புல்லை காட்டுகிறார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவேன் என்கிறார். இதை காட்டிலும் மேன்மையானது வேறு என்னங்க வேண்டும்? அதிகாலை நம்மை தேடச் சொல்லி கிருபையிலால் நிரப்புகிறாரே, எதற்கு? முதலில் நாமும் நம் பிள்ளைகளும் நமக்குண்டான எல்லாமும் பாதுகாக்கப்பட வேண்டும். தேவ சித்தத்தில் நின்று அவரது வழியில் நடக்கும்போது தலையில் ஒரு மயிரும் கீழே விழாது. தேவ சித்தத்தில் இருப்பதே மகா பெரிய பாதுகாப்பு. அதில் தான் நாம் இருக்க வேண்டும். இருக்கிறோமா என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது செட்டையின் நிழலிலே தேவ சித்தத்திற்குள் எங்களை மூடி மறைத்து கொள்ளும் ஐயா. நாங்கள் வலப்புறமோ இடப்புறமோ சாயும் போது தயவாய் உங்கள் வழியில் கொண்டு வந்து நிறுத்துங்கப்பா. எங்களையும் எங்களுக்குண்டான எல்லாவற்றையும் உமது இரத்த கோட்டைக்குள் வைக்கிறோம். கண்மணி போல் காத்தருளும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு அடியானும் என் குடும்பமும் கர்த்தரின் செட்டைக்குள் இருக்கிறோம். ஆகவே எதை குறித்தும் பயமில்லை. மேய்ப்பரின் சத்தத்தை அறிவேன், அவருடைய தேவ வார்த்தையை நான் அறிவேன், அந்த வார்த்தையின் பின்னாடியே செல்வேன். ஆமேன். அல்லேலூயா.